தனக்குத்தானே ஊக்கம் கொடுத்து முயல்கின்றவன் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி பெறுகிறான். நம்மை விட சிறந்த நண்பர் நமக்கு யாரும் கிடையாது. என்னால் முடியும் என்று உங்களிடமே நீங்கள் பேசி பாருங்கள். புது உற்சாகம் பிறக்கும். உங்களால் வெற்றியை கற்பனை செய்ய முடிகிறதா? நிச்சயமாக உங்களால் மட்டுமே வெற்றி பெறவும் முடியும். நீ ஒரு சாதாரண ஆள் கிடையாது. உன்னுடைய இலக்கை தீர்மானித்து அதற்காக போராடு. நீ யாரென்று உனக்கே தெரியும். ஊர் ஆயிரம் பேசினாலும் உன்னுடைய உழைப்புதான் உன்னுடைய வெற்றி. வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று தீர்மானித்து விடுங்கள். நிச்சயமாக வெற்றி உண்டு. ஏனெனில் உங்கள் சிந்தனை வெற்றியை நோக்கியதாக மட்டுமே இருக்கும். என்ன ஆகப் போகிறது? துணிந்து முன் செல்லுங்கள். களத்தில் இறங்கிய பிறகு களமே நம்முடையதுதான். தொடர் முயற்சி என்பது ஆழமான நம்பிக்கையாகும். நம்முடைய முன்னேற்றம் நம் கையில்தான் உள்ளது. நீயே உன்னை அடிக்கடி பாராட்டிக்கொள். புது உற்சாகத்தை கொடுக்கும். முடியும் என்றே சிந்தியுங்கள். முன்னேறுங்கள்.